எங்களுக்கு இந்த ஆன்லைன் டோக்கன் தான் எங்களுக்கு தெரியாது. யாரோ படித்த பசங்களுக்கு யாரோ இதே மாதிரி குரூப்லாம் அனுப்பிச்சுட்டு அவங்க பதிவு பண்ணி அனுப்புவாங்க.
எல்லாரும் நம்ம மாடு அடைச்சா போதும்னு சொல்லிட்டு பேரிகேடை பிரிக்கிறது, தள்ளுவாடி போட்டுறது. இதில் வந்து வேஸ்ட்டாக நாங்கள் மாடு ஏற்றிட்டு போய் புரோஜனமே இல்லாமல் அடைக்காமலாம் வந்திருக்கோம்.
நம்ம எல்லாம் கூலி வேலைக்கு போகிற ஆள், நம்ம மாடை அடைச்சா போதும்ன்ட்டு நம்ம வேடிக்கையெல்லாம் அடைக்கிறோம்.
நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தோம்னா அரியலூர் மாவட்டம் குலமாணிக்கம் சமயல்காரர் ஃபிராங்கிளின் அவர்களோட கட்டுத்தரைக்கு தான் வந்திருக்கோம். நம்ம இப்போ அவர்கிட்ட நம்ம அவரோட மாட்டு பேர் எல்லாத்தையும் கேட்டுக்கலாம். 3 மாடு நிற்கிது, அவர் மாட்டு பேர்லாம் கேட்டுக்கலாம். கொஞ்சம் மாட்டு பேர்லாம் சொல்லுங்கள்.
இந்த மாட்டு பேர் கொலைகாரன்.
சரிங்கண்ணா.
அது இப்போ தான் வாங்கிட்டு வந்துருக்கோம் கன்று.
சரிங்கண்ணா.
அது சேவலை.
ஆ ஓகேண்ணா. இப்போ உங்களுக்கு jallikattuல எப்போண்ணே மாடு வளர்க்கணும்னு ஆர்வம் வந்துச்சு?
jallikattu ஆர்வம் வந்துச்சுன்னா நம்மலாம் முன்ன வந்து சேவை சண்டையில் இருந்தோம்.
ஆ
அப்புறம் காலப்போக்கில் அந்த சேவை சண்டைலாம் நிப்பாட்டும்போது அப்புறம் jallikattuல இறங்கினோம். ஒரு 7 வருஷமாக இப்போ அதில் இருக்கோம்.
சரிங்கண்ணா. எப்படி வந்துச்சு?
jallikattu மேலே இந்த ஒரு போராட்டத்துக்கு அப்புறம் அதுக்கப்புறம் தான் மாடு என்ன நமக்குலாம் தெரியும்.
ஆ ஆ
அதுக்கப்புறம் ரொம்ப ஆர்வம் வந்துச்சு, மாடு வளர்க்கணும்னு ஆசை வந்துச்சு.
இப்போ எந்த ஊரில் சிறப்பாக பண்ணியிருக்கீங்க உங்களுக்கு?
நம்ம மாடு எல்லா கடையிலுமே நல்லா பண்ணோம். குளமாணி சமையல் பிராங்லிங் பண்ணாவே எல்லாமே பார்ப்பாங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. இல்லை எந்த கட்டுத்தரையில் சிறப்பாக படிச்சுன்னா என்னண்ணே?
பெரிய பிரச்சனை நமக்கு பீரோலும் சைக்கிள் வாங்கியிருக்கோம்.
சரிங்கண்ணா.
அதான் பெரிய பிரச்சனை.
அதான் பெரிய பரிசு. சரி ஓகேண்ணே. இப்போ நம்ம கிராமத்தில் jallikattuனா எப்படி நடந்தால் நல்லா இருக்கும்?
கிராமத்து jallikattu நடந்தாப்பா ஃபஸ்ட்டு வந்து கிராமத்தில் வந்து எல்லாமே வந்து ஒற்றுமையாக இருக்கணும். நம்ம இளைஞர்களும் சரி கிராமத்துலேயும் ஒற்றுமையாக இருந்தால் தான் jallikattu வந்து முழுமையாக நடத்தி முடிக்க முடியும். இப்போ கிராமத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 500 ஒரு 600 டோக்கன் தான் அடிக்கணும். அதுக்கு மேலே அடிச்சு இந்த என்ன பண்ணுறாங்க, எல்லாத்துக்கும் டோக்கன் தரணும், எல்லாத்துக்கும் கொண்டு சொல்லிட்டு 1000 டோக்கன் அடிச்சிடுறாங்க. 1000 டோக்கன் அடிக்கும்போது மாட்டுக்காரங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க மாடு அடித்தவன் தள்ளுவாடி போடுறாங்க. முதல் விஷயம் நடந்துடுது. மாடு பாவம், இந்த மாடு நம்ம வளர்த்து அதை தள்ளுவாடியில் போட்டு அடித்தா மாடு எப்படி வரும்? இல்லை ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் மாடை வாங்கி வச்சுக்கிறாங்க. அவங்களாம் வரும்போது நம்ம மாடை வந்து அந்த இடத்துல வந்து இந்த தோத்துச்சுன்னா உடனே உடனே சந்தைக்கு உடனே விற்று போகிறது. இந்த காலத்துல இந்த நம்ம கிராமத்தில் வந்து எவ்வளோ முழுமையாக jallikattu நடத்த முடியுமோ பண்ணாங்கன்னா jallikattu இன்னும் சிறப்பாக நடக்கும்.
சரிங்க. டோக்கன் நமக்கு எந்த முறையில் கிடைச்சா நம்ம சிறப்பாக இருக்கணும்?
டோக்கன் வந்து இந்த பழைய முறைப்படி இந்த ஒவ்வொரு ஊருக்கும் போய் பாக்கு வச்சு தருவாங்க. எல்லாரும் ஊருக்குன்னு 5 டோக்கன் தருவாங்க. அது மாதிரி நடந்தால் நல்லாயிருக்கும். இப்போ ஆன்லைன் டோக்கன் போகிறாங்க, நிறையா பேர்த்தால எங்களை அடைக்க முடிய மாட்டேங்குது. இப்போ நாங்களே பார்த்தீங்கன்னா எங்களாலே ஆன்லைன் டோக்கன் போட்டு தான் ஒவ்வொருத்தரும் கெஞ்சி தான் நாங்கள் ஒவ்வொரு ஊரும் அடைக்கிறோம். ரொம்ப அடைக்க முடியாது. அதனால் இந்த பழையபடி பழைய முறைப்படி ஒரு பாக்கு வச்சோ இல்லாட்டினா ஊர் ஊருக்கு போய் 5 டோக்கன் தருவாங்க. அது மாதிரி கொடுத்தா நல்லாயிருக்கும்.
சரிங்க. இப்போ ஆன்லைன் டோக்கன் வந்து இப்போ படிக்க தெரிஞ்சவங்களுக்கு அது பதிவு பண்ணிடுறாங்க, படிக்க தெரியாதவங்களுக்கு அது கஷ்டமாக இருக்குல்ல?
இப்போ நானே எனக்கே படிப்பறிவு கிடையாது, என்னாலே இப்போ ஆன்லைன் பதிவு பண்ண தெரியாது. இப்போ நான் வந்து இன்னொரு ஆளுக்கு நான் பண்ணி இன்னொரு ஆளுக்கு போய் எல்லாத்தையும் அனுப்பிச்சுட்டு பதிவு பண்ணி தாங்க தான் சொல்லுவோம். இப்போ நாங்கள் எல்லாமே விளையாட்டு மாடு தான் வச்சுருக்குறோம். அப்படிங்கும்போது எங்களுக்கு டோக்கனே கிடைக்காது. இப்போ எங்கள் மாடு எல்லாமே விளையாட்டு மாடு தான். நாங்கள் அவுக்கிற மாடு எல்லாம் விளையாடுவோம், எல்லா மாடும் விளையாட்டு மாடு தான். ஆனால் எங்களுக்கு டோக்கன் கிடைக்காது. ஆக நான் டோக்கனை நம்ம மாடை அவுக்கணுமே, நம்ம வாடியில் போய் அவுக்கணுமே சொல்லி சொன்னோம்னா எங்களுக்கு இந்த ஆன்லைன் டோக்கன் தான் எங்களுக்கு தெரியாது. யாரோ படித்த பசங்களுக்கு இப்போ அதே மாதிரி ப்ரூஃப்லாம் அனுப்பிச்சுட்டு அவங்க பதிவு பண்ணி அனுப்புவாங்க. டோக்கனும் வராது. ஏதோ ஒரு ஊருக்கு வரும், வந்தாலுமே 800 900 அது மாதிரி நம்பர் தான் வரும். இதுலேயும் தெரிஞ்சவங்க அந்த ஊரில் வந்து அவங்களுக்கு வந்து யார் யார் தெரிஞ்சவங்க அவங்க டோக்கன் போட்டுருவாங்க. நம்மளாம் தெரியாத ஆள், நல்ல மாடு வச்சுருந்தா நம்மளாம் தெரியாத ஆள் தான், நமக்கு தர மாட்டாங்க. நம்ம புறக்கணிக்கு தான் நான் போடுவோம். இதே நான் மட்டும் நிறைய பேர் இது மாதிரி தான் இருக்கிறாங்க, அடைக்க முடியாது. இப்போ நம்ம குளமாணிக்கத்துலேயே ஒரு 30 மாடுங்க இருக்குது, நிறைய பேர் அடைக்க முடிய மாட்டேங்குது.
30, 35 மாடு நிற்குது.
எல்லாம் இதே பிரச்சனை தான்.
உங்களோட கருத்தை நீங்கள் சொல்லுங்கள்.
ப்ரோ ஒன்றும் இல்லை ப்ரோ, முதல் இந்த ஆன்லைன் டோக்கனை நிப்பாட்டிட்டாங்கனாவே பாதி பிரச்சனை சால்வ் ஆகிடும் ப்ரோ. ஏன்னா முன்னெல்லாம் வந்து ஊருக்கு 600 டோக்கன் தான். இப்போ இந்த ஊர்னா 10 டோக்கன், பக்கத்து ஊருக்கு 10 டோக்கன் அப்படி கொடுத்தாங்கன்னா ஏதோ அனுசரித்து நாங்கள் டோக்கன் வாங்கி அடைச்சிக்கிட்டோம். ஆன்லைன் டோக்கன் வந்ததுக்கப்புறம் அப்ளை பண்ணுறது கஷ்டமாக இருக்குது. ரெண்டாவது வந்து அப்ளை பண்ணனாலும் தெரிஞ்சவனா ஒரு 300 டோக்கனுக்குள்ளே கொடுத்துட்றாங்க, தெரியாதவனா 700 டோக்கன் 800 டோக்கன் அப்படி போயிடுது. அது இல்லாமல் ஊருக்காரங்க வந்து கமிட்டிக்கு வந்து விஐபி டோக்கன் வந்து 100 டோக்கனு, விவிஐபி வந்து 100 டோக்கனு, இது மாதிரி அடித்தா அது ஒரு 300 டோக்கன் அடிச்சிடறாங்க. அப்போ வந்து ஆன்லைனில் வந்து 100க்குள்ளே டோக்கன் விழுந்தாலுமே அடைக்க முடியல. அதனால தான் எல்லாருமே தள்ளுவாடி போட்டுருவாங்க.
எப்படின்னா விஐபி அதுலேயே ஒரு 300 டோக்கன் அடிச்சிடறாங்க.
ஆமாம், 300 டோக்கன் உள்ளூர்.
அதுக்கப்புறம் ஏன் ஆன்லைன் டோக்கன் விட்றீங்கன்னு கேட்குறீங்க.
ஆமாம் ப்ரோ, உள்ளூர் டோக்கன் சாமி மாடு 10 மாடு போச்சுன்னா உள்ளூர் டோக்கனுங்கிறது 100 டோக்கன், அது இல்லாமல் விவிஐபி, அது இல்லாமல் விஐபி, இதுலேயே 300 டோக்கன் போயிடுது. அந்த 300 மாடு அடிக்கிறதுக்கே 11 மணி ஆயிடுது. அப்போ ஆன்லைன் டோக்கன் வந்து வேஸ்ட்டு தான். அப்போ என்ன பண்ணுறாங்க, நம்ம ஐயோ 3 மணிக்கு வேடிக்கை நிப்பாட்டிடுவாங்க, 2 மணிக்கு வேடிக்கை நிப்பாட்டிடுவாங்கிற பயத்தில் எல்லாரும் நம்ம மாடை அடைச்சா போதும்னு சொல்லிட்டு பேரிகேடை பிரிக்கிறது, தள்ளுவாடி போட்டுருது. இதில் வந்து வேஸ்ட்டாக நாங்கள் மாடு ஏற்றிட்டு போய் புரோஜனமே இல்லாமல் அடைக்காமலாம் வந்திருக்கோம். இதில் நம்ம தள்ளுவாடி போகிறதுனால போலீஸ்காரங்களுக்கும் நமக்கும் பிரச்சனை வந்து அடிக்கிறது, இதெல்லாம் வந்து ரொம்ப நடக்குது. அதனால் ஆன்லைன் டோக்கனை ரத்து பண்ணிட்டு கை டோக்கன் கொடுக்கறதே ரொம்ப பெஸ்ட்டு ப்ரோ. ஏன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு மாடு வளர்க்குறோம், எங்களுக்கு சாப்பாடு இல்லைனாலும் அதுக்கு தீனி வாங்கி போட்டு அதை அவ்வளோ பராமரிப்பாக வளர்த்து அங்கே கொண்டு போய் தள்ளுவாடியில் போட்டு மாட்டை ஏற்றுறதெல்லாம் ரொம்ப கஷ்டம்.
அதுவும் நம்ம வீட்டில் ஒரு புள்ள மாரி தானே, அது கஷ்டப்படுவது நமக்கு ஒரு மனசு கஷ்டமாக தான் இருக்கும்.
ஆமாம் ப்ரோ, ஆமாம், அதில் போட்டுக்கிட்டு மூச்சு திணறி மாடு கீழே விழுந்து கை கால் நழுவி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆன்லைன் டோக்கனை நிப்பாட்டிட்டாங்கனாவே ப்ரோ கொஞ்சம் எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ப்ரோ.
பெரிய ஆளுங்களுக்கு ஒரு பரிசு போடுறாங்க, நம்ம போனால் ஒரு பரிசு போடுறாங்க. இப்போ இங்கேருந்து நம்ம ஒரு 1000 கிலோமீட்டர் போயிடும்.
ம் ம்
அதை பற்றி உங்களோட கருத்து என்னன்னு நீங்கள் சொல்லுங்கள்.
அதில் நம்ம எல்லாம் கூலி வேலைக்கு போகிற ஆள். நம்ம மாடை அடைச்சா போதும்ன்ட்டு நம்ம வேடிக்கையில் அடைக்கிறோம். இப்போ இங்கேருந்து கோயம்புத்தூர் வர நம்ம அடைக்காத இடம் இல்லைன்னு வச்சுக்க, 4000 5000 வாடகை கொடுத்து போகிறோம். மரியாதையே இல்லாமல் பண்ணுறாங்க. தள்ளுவாடி போகிற அது இப்போ இவங்கெல்லாம் தள்ளுவாடியில் போட்ட அதாவது விஐபி டோக்கன் எல்லாம் போகிறாங்க. நம்ம மாடு வந்தால் போதும் நம்ம அடைக்கிறோம். ஒரு மரியாதையே இல்லாமல் பண்ணுறாங்க. ப்ரைஸே இல்லாமல் ஒரு வேஷ்டி துண்டு, ஒரு ஆட்டோ வாடகையில் ஒரு பாதம். இப்போ பாதி எங்கள் அப்பா உங்கன்னா மாடு வளர்த்தாங்களே, எந்த ஊர் போனாலும் வெத்தலை பாக்கு வச்சு கொடுப்பாங்க. இந்த டோக்கன் விஷயமே கிடையாது. வேஷ்டி துண்டு ஆட்டோவில் ஒரு இந்த குலமாணிக்க மாடா, திருமலாபாடி மாடா, 10 மாடு வந்திருக்கா, எத்தனை ஆட்டோ வந்துருங்க, ட்ரக்கில் வந்திருக்கீங்களா, பாதி அமௌண்ட் அவங்க கொடுத்துருவாங்க. நம்ம சந்தோஷமாக மாடு அடைச்சிட்டு வந்துக்கிட்டு இருந்தோம். இப்போ எங்கே போனாலும் இப்போ நம்ம மாதம் ஒரு 10,000 சம்பாதிக்கணும்னா நம்ம புள்ள மாதிரி அவ்வளோ நம்ம தீனி போடுறோம், எல்லாம் போடுறோம்.
எப்படின்னா நமக்கு சேரு பீரோ இந்த பரிசு நமக்கு தேவையில்லை.
இதெல்லாம் ம்.
நமக்கு அந்த வாடகை அந்த ஒரு வேட்டி துண்டு கொடுத்தா கூட போதுங்கிறீங்க.
இது கண்டிப்பாக இப்போ நம்ம மாடு நல்லா பாஞ்சுக்கிட்டு இருந்தாலும் இவங்க நமக்கு அந்த ப்ரைஸு தரதில்லை.
இல்லை ப்ரோ, ஒன்று
ஒரு 500 நமக்கு அமௌண்ட்டு கொடுத்தா நமக்கு லாபம் தான். நம்ம நம்ம ஈக்குவலாக நமக்கு வரும்.
இப்போ என்ன ப்ரோ, விஐபி மாடு வந்துச்சுன்னா வச்சுக்கோங்களேன், அந்த மாடு வந்து அடைச்சி ஒரு சுற்று சுற்றி விளாண்டாலுமே அவங்க கமிட்டிக்கு ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க, டொனேட் பண்ணியிருக்காங்கிறதுனால ஒரு மாட்டுக்கே சைக்கிளு, பிரிட்ஜு, கட்லு அப்படின்னு எல்லா ப்ரைஸையும் வழங்கிடுறாங்க. ஆனால் நம்மள மாதிரி கஷ்டப்படுறவங்க போய் மாடு அடித்து மாடு விளாண்டாலுமே ஒரு 200 ரூவா பொருள் ஒரு குண்டா தான், அவ்வளோதான் தராங்க. நான் என்ன சொல்கிறேன், எனக்கு ப்ரைஸே போடாமல் ஒரு வேஷ்டி துண்டை ஒரு மாட்டுக்கு பொதுவாக வேஷ்டி துண்டை கொடுத்து மாடை அங்கேருந்து ஏற்றிட்டு வந்துருக்கியாப்பா, இந்தப்பா ஆட்டோ வாடகை ஒரு 500 ரூவா அப்படின்ட்டு கவரில் வச்சு கொடுக்கலாம். அது மாதிரி கொடுத்தாலே போதும் ப்ரோ. நாங்கள் வந்து பீரோ தான் எங்களுக்கு வேணும், பிரிட்ஜு வேணும், நாங்கள் வந்து சண்டை போடல. நீங்கள் வேஷ்டி துண்டை கொடுத்து ஒரு கவரில் ஒரு 500 ரூவா வச்சு ஆட்டோ வாடகைக்கு ஷேர் பண்ணிக்கோங்க கொடுத்தா எங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம் ப்ரோ. நாங்களும் மாடு வளர்த்து பெரிய பணக்காரனாகணும் அப்படிலாம் வந்து மாடு நாங்கள் வளர்க்கல. நாங்களும் கஷ்டப்படுற குடும்பத்துலேருந்து தான் மாடு வளர்க்கணும். அது எங்கள் வீட்டில் ஒரு புள்ள, அதையும் கட்டியே போட்டுருந்துச்சுன்னா வச்சுக்கோங்களேன், ரொம்ப நாள் ஒரே இடத்துல நின்றுச்சுன்னா நாங்கள் போய் அவுத்து கட்டினாலே எங்களையே வந்து பாயுது.
கண்டிப்பா.
அது மாதிரி இப்போ எங்கள் அம்மா தான் மாடு வளர்க்குறாங்க. என் மாடு ரெண்டுமே எங்கள் அம்மா தான் கொண்டு போய் அடைப்பாங்க. அவங்களாம் விட்டு நாங்கள் வெளியில் போனோம்னா ஒரு 4 வேடிக்கை அவுத்தா தான் ப்ரோ அது கால் சூரோட்டமும் போய் கொஞ்சம் மாடு தெளிவாக நல்லாயிருக்கும்.
கண்டிப்பா.
இவங்க விஐபிக்கு தான் டோக்கன் போடுறாங்க, ஆன்லைன் டோக்கன்லாம் வேறு டோக்கனே கிடைக்க மாட்டேங்குது. ஒவ்வொருத்தட்டையும் ரொம்ப போயிட்டு உள்ளூர்காரங்கன்னா ரொம்ப ஒரு 10-15 டைம் ஃபோன் பண்ணோன்னா நம்ம ஃபோன் அதுக்கப்புறம் பிளாக்கே பண்ணிடுறாங்க, டோக்கனுக்கு தான் ஃபோன் பண்ணுறான்னு. அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது ப்ரோ. முன்னாடியை பொறுத்தளவு கை டோக்கன் கொடுத்தப்போ கூட டோக்கனை சரி இந்தாப்பா உங்கள் ஊருக்கு 10 டோக்கன் கொடுத்துருக்கேன், இவங்க தான் பொதுவானாலும் அவங்கள்ட்ட கொடுத்துருக்கேன் வாங்கிக்காங்கன்னா வாங்கி அடைக்கிறதுக்கு ஈஸியாக இருந்துச்சு.
ஆ.
ஆனால் இந்த ஆன்லைன் டோக்கனா அவங்க ஃபோன் பண்ணோன்னு என்ன சொல்லிடுறாங்க, ஆன்லைனில் பதிவு பண்ணுங்க டோக்கன் தந்துடுறோன்றாங்க. இப்போ நாங்கள் 10 மணிக்கு ஓப்பன் ஆகுது, 10:30க்குள்ளேயே அப்ளை பண்ணுறனாலும் எங்களுக்கு 700 சில்லறையில் தான் டோக்கனே விழுவுது.
ஆ.
அது ஏன்னு கேட்டால்
ஏன்னா அவங்களே அவங்களுக்குள்ள எடுத்துக்கிறாங்க, அதுக்கப்புறம் தான் நமக்கே தராங்க.
ஆன்லைன் டோக்கனாக இருந்தாலுமே அவங்களுக்கு யார் தெரிஞ்சவங்களோ அவங்க அப்ளை பண்ண அந்த இதை வச்சு அவங்களுக்குள்ளே டோக்கன் போட்டுடுறாங்க.
ஆ.
அதுக்கப்புறம் தான் மூணாவது மனுஷனுக்கு டோக்கனே போடுறாங்க. அது மாதிரி 700 டோக்கன்லாம் வந்துச்சுன்னா வச்சுக்கோங்களேன், முன்னாடி சொன்னது தான் ப்ரோ, உள்ளூர் டோக்கனு, விவிஐபி, விஐபி இதெல்லாம் போக இவங்க வந்து அடைச்சி 700 டோக்கனாக நாங்கள் எப்போ அடைப்போம்? அதுக்குள்ளே ஏதாவது ஒரு இது வந்து தள்ளுவடை வேடிக்கை நின்று போகுது.
சரி.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது ப்ரோ. மாடு ஏற்றிட்டு போகிறதுக்கு ஆட்டோ வாடகை 1500 ரூவா, அதில் ஒரு 10% கூட அவங்க கொடுக்குற ப்ரைஸோ எதுவுமே எங்களுக்கு வந்து யூஸ் ஆக போகிறல.
ஆ.
அதனால் வேஷ்டி துண்டை கொடுத்து
இப்போ ஊர் பேரை மென்ஷன் பண்ணல, சாப்பாடு தரலன்னு 1.5 மணி நேரம் வேடிக்கை நிப்பாட்டி விட்டாங்க. என்னமாம்மா இப்போ இது மாதிரி பண்ணும்போது இப்போ 1.5 மணி நேரத்தில் எத்தனை மாடு அறுத்துருக்கலாம் நம்ம?
ம்.
ஆ.
1.5 மணி நேரம் கமிட்டியும் இப்போ ஒரு jallikattu நடத்தினா கமிட்டி பர்ஃபெக்டாக இருக்கணும். இப்போ புறவாடியா போலீஸ் இல்லாமல் கமிட்டி ஒரு 50 ஒரு 20 பேர் கன்ஃபார்ம் நிற்கணும். இப்போ போலீஸ்க்கு பேக்கப் நம்மன்னா தான் போலீஸை சப்போர்ட் பண்ணுவாங்க.
கண்டிப்பா.
இப்போ போலீஸே நம்ம எதுக்குமே குறை சொல்லணும், அடிக்கிறாங்க தள்ளுறாங்கன்னு குறை சொல்ல முடியாது. கமிட்டியும் கரெக்டாக இருக்கணும். நாங்கள் வேடிக்கை தான் பார்க்க போகிறோம், கமிட்டியும் கலந்து போனால் போலீஸ் எவ்வளோ தான் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. இப்போ கடைசியில் சாப்பாடு வரல எங்களுக்கு, அது வரல இது வரல, 1.5 மணி நேரம் ஒவ்வொரு பேர் சொல்ல இருக்கும்ல, 1.5 மணி நேரம் துண்டடியாக வேடிக்கை நிப்பாட்டிட்டாங்க. நாங்கள் 1.5 மணி நேரம் நிற்கிறோம், நாங்கள் புறவாடியில் நிற்கிறோம், வேடிக்கை நடக்குதா இல்லையா ஒன்றுமே நமக்கு தெரியலை.
கண்டிப்பா.
இது மாதிரியும் இருக்குது.
இப்போ
அதெல்லாம் கமிட்டியும் கொஞ்சம் பர்ஃபெக்டாக மெயின்டைன் பண்ணால் கரெக்டாக போகும்.
ஆ
மாடு ஏற்ற நமக்கு ஆசையாக இருக்கும் ஊருக்கு, அந்த ஊருக்கு.
கண்டிப்பாக.
இல்லைன்னா வச்சுக்க நம்ம என்ன சொல்லலாம், இந்த ஊரா போன வருஷம் இது பண்ணிட்டானுங்க, பிளாக் மார்க் மட்டும்தான் நேம் ஆகும்.
ஆ அங்கே ஏற்ற வேணாம்டா அப்படின்னு நினைக்க தோணும்.
ஏற்ற வேணான்னு ஒரு பிளாக் மார்க் அப்படியே ஃபார்ம் ஆகிடும்.
புரியுது. ஆ
இந்த ஊருக்கா இதுங்க ஏற்ற வேணாம், போன வாரம் இது மாதிரி பண்ணிட்டாங்க, போன வருஷம் இது மாதிரி பண்ணிட்டாங்க, அப்படி ஆகிடும்.
இந்த வருஷம் போனாலும் நமக்கு இப்படி தான் பண்ணுவாங்க, அப்புறம் ஏன் நம்ம அங்கே மாடு ஏற்றிக்கிட்டு நினைப்போம்.
கமிட்டி அப்படி தான் பண்ணுவாங்க. அவங்க நல்லாவே பண்ணாலும் நமக்கு அந்த ஒரு தப்பு பண்ணால் தான் நமக்கு மனசில் நிற்க போகுது.
ஆ
அதே மாதிரி வேடிக்கையில் டாடா ஏஸ் உள்ளே வர்றது ரொம்ப தப்பு ப்ரோ. டாடா ஏசியே உள்ளே இல்லாமல் இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை.
ஆ
அவங்க மாடு கமிட்டிக்காரன் கீழே இறங்கி நின்று சேஃபாக நின்றுக்கணும் ப்ரோ. டாடா ஏசியை வச்சுக்கிட்டு உள்ளே போயிட்டு திருப்புறது போகிறது, நல்லா போக்கு மாடு வருதுன்னா வச்சுக்கோங்களேன், எல்லை கொடிக்கு பக்கத்துலேயே ஆட்டோ நிற்கிது, அது வந்து ஒதுங்க தெரியாமல் அடிபட்டுருது.
ம்
அது மாதிரி டாடா ஏசியெல்லாம் உள்ளே விடக்கூடாது ப்ரோ.
புரியுது.
அதெல்லாம் கொஞ்சம் மாற்றிக்கிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும் ப்ரோ. நிற்கணும் தான், அவங்களோட சேஃப் முக்கியம் தான், இல்லைன்னு சொல்ல. இருந்தாலும் டாடா ஏசியை கொஞ்சம் தூரம் தள்ளி எல்லைக்குடியிலே நிப்பாட்டாமல் கொஞ்சம் தூரம் தள்ளி நிப்பாட்டுறது நல்லது. அதே மாதிரி மாட்டுக்காரங்களும் ஒத்து போகணும் ப்ரோ. உள்ளே போயிட்டு துண்டு சுற்றிக்கிட்டு நிற்கிறது, மாடு பிடிக்க விடாமல் நிற்கிறது அப்படிலாம் இருக்கக்கூடாது.
சரிங்க.
நம்ம மாடு திறமை வந்தால் நல்லபடியாக வரட்டும். இல்லை மாடு பிடிச்சோன்னாலும் அவனுக்கு வாழ்த்து சொல்லிட்டு வரணும். மாடு பிடிக்கிறவனை அடிக்கிறதோ எந்த பிரச்சனையும் பண்ணாமல் இருந்தால் jallikattuனா நல்லா சிறப்பாக இருக்கும் ப்ரோ.
ஆ சரிங்க. இல்லை என்னென்ன மாற்றம் வந்தால் jallikattu நல்லாயிருக்கும், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இப்போ jallikattu விழாங்கிறது எப்படின்னா தம்பி, இப்போ ஊரில் வந்து ஒரு திருவிழா மாதிரி, ஒரு கல்யாண காட்சி மாதிரி தான் அது. அப்படிங்கும்போது இப்போ நம்ம ஊரில் இப்போ நம்ம கல்யாணம் பண்ணுறோன்னா பத்திரிக்கை வைக்கிறோம், எல்லாத்துக்கும் பத்திரிக்கை வைக்கிறோம். அதே மாதிரி தான் இப்போ வந்து jallikattu விழாவும். இப்போ பார்த்து நம்ம சொந்தக்காரங்களுக்கு தான், நம்ம சொந்தக்காரங்க மாமன் மச்சான் இப்போ இங்கேருந்து பொண்ணு எடுத்து அடுத்த ஊர் போயிருப்பாங்க, அங்கேருந்து பொண்ணுங்க வந்திருக்கும். அது மாதிரி இருக்கும்போது டோக்கன் தருவாங்க எல்லாமே. இப்போ நாங்கள் பெரிய மீட்டிங்லேயே அதான் சொன்னார். சொல்லும்போது இப்போ நாங்கள் சொந்தக்காரங்க தான் டோக்கன் தர முடியும், நீங்கள் வந்து ஆன்லைன் டோக்கன் ஒன்று பண்ணிவிட்டு என்ன பண்ணுறீங்க, எங்களுக்கு யாருக்குமே எங்கள் சொந்தக்காரங்க பண்ண முடியாது, அப்போ நாங்கள் எதுக்கு jallikattu விழா நடத்தணும், அந்த கான்செப்ட்டுக்கே நாங்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். அதெல்லாம் முற்றிலும் தவிர்த்து இதே மாதிரி பழைய மாதிரி இப்படி வந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். அப்புறம் இந்த மாலை கட்டக்கூடாது, பொட்டு வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ இதுலேயே நான்
ஒரு கல்யாணமே நடக்குது, ஒரு பொண்ணுக்கு மேக்கப் பண்ணுறாங்க போகிறாங்க, அது மாதிரி தான் நம்மளும் அதை ஒரு புள்ள மாரி தான் வளர்க்குறோம் அதை.
பொண்ணுக்கு வந்து மாலை போடாமல் பொண்ணுக்கு வந்து மாலையும் இப்போ பொட்டு இல்லாமல் கல்யாணம் பண்ணுவாங்களா?
ஆ
அதே மாதிரி தான் நாங்கள் jallikattu கலை ஆசையாக வளர்க்குறோம். அதுக்கு பொட்டு வச்சு பூ வச்சு அதை நம்ம அழகுபடுத்தி கொண்டு போய் நாங்கள் மாடை வைப்போம். மைக்கு பேசுகிறவங்க என்ன பண்ணுறாங்க, சரியாகவும் பேச மாட்றாங்க. இது கீழே பார்க்காம அவங்க டிசிஷன் கொடுத்துறாங்க. நம்ம மாடு வந்து 2 சுற்றுலேயே கழட்டிடும். அங்கே பார்த்தீங்கன்னா 3வது சுற்றுல இது எனக்கே நடந்திருக்கு. இப்போ என்னோட மாடே நடந்திருக்கு. அது மாதிரி 2 சுற்றுல மாடு கழட்டிருக்கு, பிடி மாடுன்னு சொல்லியிருக்காங்க. கட்டைக்குள்ளே வந்து வித்த மாடு வந்து 2 சுற்றுலேயே கழட்டிடுச்சு, விளையாட்டு மாடு தான், அதை பிடி மாடுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த மாடே அதே மாதிரி தான். இப்போ ஒரு ஊரில் நான் வந்து இந்த 2022 அவுத்தோம். உள்ளே வந்து என்ன பண்ணுறாங்க, மாடு வந்து விளையாட்டு மாடுனா பொறுமையாக தான் நின்று யோசிச்சு தான் வரும். அப்போ உள்ளே இருக்கவங்க டைம் ஆச்சு டைம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு மாடை குத்துறது, இது மாதிரி பண்ணும்போது மாடுக்கு வந்து நில தெரியாமல் மாடு வெளில வந்துடும். இப்போ அதே மாதிரி இந்த வருஷமும் ஒரு தடவை இந்த மாடு இது மாதிரி ஆகிப்போச்சு. இது மாதிரி தவறு வந்து வேறு எங்கேயுமே நடக்கக்கூடாது. விளையாட்டு மாடுனா கட்டையில் பொறுமையாக தான் வரும், அதுக்கு தான் வரணும். அதுக்கு தான் 500 to 600 token அடித்தா டைமுக்கு விடலாம். 800 1000 டோக்கன் அடிச்சு யானை நேரம் ஆச்சு நேரம் ஆச்சுன்னு எங்களை வந்து திட்டுறாங்க. நாயும் பண்ணியுமா ஒரு கெட்ட தீய வார்த்தையில பேசுகிறாங்க, மரியாதை குறைவாக பேசுகிறாங்க. இதெல்லாம் எனக்கே நடந்திருக்கு. இதே மாதிரி எத்தனை பேர் நடந்திருக்கும், சொல்ல முடியாம நிறைய பேர் இருப்பாங்க. இதெல்லாம் வந்து அடுத்ததுல மாற்றம் கண்டிப்பாக வரணும், வந்தால் தான் நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாக 2026ல் வரணும் அது.
வரணும் எல்லாமே. ஒரு விவசாயிங்களுக்கு டோக்கன் வரணும், அடைக்க முடியாதவங்களுக்கு டோக்கன் போகணும் அப்படின்னா இந்த கை டோக்கன் முறை வந்தால் எல்லாமே நல்லாயிருக்கும். இது மாதிரி மைக்கு பேசுகிறவங்களாம் கரெக்டாக டிசிஷன், அவங்க வந்து டிசிஷன் தான். நான் வந்து திருப்பி அவங்கள்ட்ட மைக் பேசுகிற ஃபோன் அடிச்சு நான் கேட்குறேன், ஏன் அப்படி பண்ணுறீங்கன்னு கேட்டால் இது தவறு நடக்க தான் செய்யணும்னா அது எதுக்காக அவங்க கொண்டு போய் மேலே பேச வைக்கணும் சொல்லுங்கள். நாங்கள் வந்து நான் 50,000க்கு 60,000 மாடு வச்சு நாங்கள் 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா போட்டு மாடு நாங்கள் வாங்கி கொடுப்போம். அவங்களுக்கு மாடு பற்றி வளர்க்குறதுக்கு என்ன தெரியும் அவங்களுக்கு? அவங்க இப்படிலாம் சொல்கிறாங்க. நாங்கள் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். என்னோட 2 மாடுமே தவறு நடந்திருக்கு. என்னால் யார்ட்டும் சொல்ல முடியல. நான் ஒரு பேரையில் தான் இருக்கேன். பேரையிலேருந்து என்னால் எதுவும் கேட்க முடியல.
இப்போ நடந்த வேடிக்கையில் எந்த வேடிக்கை சிறப்பான வேடிக்கைன்னு உங்களுக்கு பேரிக்கையை விட உங்களுக்கு சிறப்பான வேடிக்கைனா எது?
2025 பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் மாடை ஊற்றுறது 12 தூரம் ஊற்றுருக்கோம். வேடிக்கை எல்லா ஊருக்கும் போயிருக்கோம். இப்போ இதில் சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த பெரம்பலூர் மாவட்டத்தில் அன்னமங்கலம் பக்கத்தில் விஸ்வகுடின்னு ஒரு ஊர், சூப்பராக வேடிக்கை நடந்துச்சு. 600 டோக்கன் 500 டோக்கன் தான் அடிச்சிருந்தாங்க. விஐபி டோக்கன் கிடையாது, கை டோக்கன் மட்டும் தான் கொடுத்தாங்க. ஆன்லைன் டோக்கன் கிடையாது. 500 மாடு தான். காலைல நாங்கள் 8 மணிக்கு போனோம். எல்லா மாடுமே வந்து 1 மணிக்கெலாம் அடைச்சி முடிச்சிட்டாங்க. எல்லாத்துக்கும் ஒரே பரிசு போட்டாங்க. குக்கரு இது மாதிரி சின்ன சின்ன பரிசு தான் போட்டாங்க. வேடிக்கை சிறப்பாக நடந்துச்சு. அது மாதிரி இருந்தால் கூட நல்லா தான் இருக்கும். வேடிக்கை நல்லா இருந்துச்சு.
பரிசு சின்னதாக இருந்தாலும் சிறப்பாக நடத்துகிறாங்க.
சிறப்பாக நடந்ததுன்னா இந்த வருஷத்தில் அது ஒரு ஊர் நல்லா ஊர் நடந்துச்சு.
நமக்கும் மாடு கொண்டு போகிறவங்களுக்கும் ஒரு மரியாதை எல்லாமே.
அழகாக போலீஸ்காரங்களும் எல்லாம் கமிட்டிக்காரங்கனாங்க, டோக்கன் பிறகு தான் விட்டாங்க. ஒரு பேரிகாலில் வந்து ஒரு 15 மாடு தான் நின்றுச்சு. மாடு வந்து அது ஒரு இதிலே போய் அழகாக சூப்பராக மாடு வந்து எல்லாம் ஜெயிச்சிச்சு. இப்போ சில ஊர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒத்தை பேரிகால்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 500 மாடு நிப்பாட்டி 100 மாடு 200 மாடு நிற்கிது. அப்படிங்கும்போது மாடு அந்த ஒத்தை பேரிகால போயிட்டு நம்ம கட்டைக்குள்ளே போயிட்டு மாடு வரும்போது அது ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ரொம்ப நேரம் நின்று அது இது பண்ணி வருது. இவங்க விஸ்வகுழிலாம் 15 மாடு தான் கரெக்டாக நிற்கும். அது மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும்.
அது வந்து எப்படின்னா அந்த ஊர் கமிட்டி ஒத்துழைச்சனால அப்படி கரெக்டாக இருக்குது.
கமுத்து வச்செல்லாம் சூப்பராக இருந்துச்சு. இப்போ மதுரைக்கு போனோம். மதுரைக்கு போய் நாங்கள் மதுரையிலலாம் 80 டோக்கன் தான் மாட்டு கிடச்சி. நாங்கள் வந்து 6 மணிக்கெலாம் உள்ளே ஒத்தை பேரிகால போனோம். ஒத்தை பேரிகால 6 மணிக்கு போய் நாங்கள் 11:30க்கு தான் மாடு அடைச்சோம். அந்த ஒத்தை பேரிகால அவ்வளோ என்ன மாடு எப்படி வரும் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக அதுக்கும் அசந்துரும். நம்மளே இப்போ ஒரு 1500 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுறோம்னா அது எப்படி நம்ம உடம்பு வந்துடும்.
இங்கேருந்து நாங்கள் ஒரு மதுரை போய் மதுரையில் போய் அவெல்லாம் நின்று அப்படி தான் மாடு அடிச்சிருந்தோம். இது மாதிரிலாம் ஒரு ஒத்த பேரிகாலெலாம் கம்மியாக இருந்துச்சுன்னா மாடு இருந்தால் மாடுங்க நல்லா ஜெயிச்சு வரும், நல்லாயிருக்கும்.
சரிங்க.